Thiruparankundram சர்ச்சை பற்றி நான் நேற்று ஒரு வீடியோ போட்டிருந்தேன். அந்த வீடியோலேயே இறுதி பகுதியில் நான் சொல்லியிருந்தது வந்து, இனி முருகனை வந்து அவரே தான் காப்பாற்றிக்கணும் போல இருக்குது. ஏன்னா நம்ம ஆட்களுக்கு வந்து அந்த உணர்வு அப்படிங்கிறதே இல்லாமல் போயிடுச்சு. அதனால் வரலாறுல ஒரு வேளை நாளைக்கு வந்து சிக்கந்தர் மலை அப்படின்னு கூட அந்த பகுதி குறிப்பிடப்படலாம் அப்படின்னு ஒரு ஆதங்கத்தில் தான் நான் பதிவு பண்ணியிருந்தேன். ஆனால் அது போய் உனக்கு வந்து இந்த ஆதங்கம் தேவையில்லை அப்படிங்கிறது வந்து நேற்று மாலையே வந்து நிரூபணமானது. திருப்பரங்குன்றம் அந்த மலை குறித்தான சர்ச்சைக்கு திருப்பரங்குன்றத்தை காப்போம் அப்படின்னு சொல்லி நேற்று ஒரு போராட்டத்துக்கு அழைப்பு விடுத்திருந்தாங்க. அந்த போராட்டத்தை எப்படியாவது தடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக தமிழக காவல்துறை ஒரு எமர்ஜென்சி பீரியடில் வந்து இந்த நாடு எப்படி இருந்தது அப்படிங்கிறதுக்கான ஒரு டெமான்ஸ்ட்ரேஷனை நேற்று காட்டியிருந்தாங்க. பாஜக தலைவர்கள், இந்து அமைப்புடைய தலைவர்கள் அத்தனை பேரையுமே அவங்க எந்தெந்த ஊரில் இருந்தாலும் அந்தந்த ஊர்லேயே அப்படியே அவங்கள அரெஸ்ட் பண்ணி அவங்க வீட்டில் வந்து காவல்துறையை நிறுத்தி ஜீப்பை நிறுத்தி அவங்கள கைது பண்ணி வீட்டு சிறையில் வச்சுருந்தாங்க. இதற்கு வந்து யார் அனுமதி கொடுத்தாங்க, எப்படி அவங்க இதை பண்ண முடியும்? ஒரு ஃபண்டமெண்டல் ரைட்ஸ், அடிப்படை உரிமைகளை பறிக்கும் இந்த செயலை எப்படி இவங்க இவ்வளோ தைரியமாக செய்கிறாங்க அப்படிங்கிறது நேற்று யாருக்குமே தெரியல. ஏன்னா இங்கே வந்து பாஜக, இந்து இவங்களையெல்லாம் வந்து நீங்கள் என்ன பண்ணாலும் மற்ற யாருமே வந்து கேள்வி கேட்க மாட்டாங்க. மற்ற எந்த அரசியல் கட்சிகளும் இவங்களை கண்டிக்க மாட்டாங்க. அரசுடைய செயல்பாடுகளை வந்து யாருமே கண்டிக்க மாட்டாங்க, அவங்கள வந்து கேள்வி கேட்க மாட்டாங்க அப்படிங்கிற அந்த தைரியம் இருக்கிறதுனால தான் நேற்று இந்த வேலையை செஞ்சுருக்காங்க. மதுரைக்குள்ளே யாரும் வரக்கூடாது, திருப்பரங்குன்றத்துக்குள்ளேயே யாரும் வரக்கூடாது. மதுரை பஸ் ஸ்டாண்ட்லேருந்து திருப்பரங்குன்றம்னு வந்து போர்டு போட்ட பஸ்ஸில் ஏறி உட்கார்ந்தவங்க அத்தனை பேர்த்தையுமே நேராக கொண்டு போய் கல்யாண மண்டபத்தில் உட்கார வச்சுட்டாங்களாமா. ஏன்னா அவங்கெல்லாம் வந்து போராட வந்தவங்க அப்படின்னு நினச்சிக்கிட்டாங்க. அத்தனை செக்கிங்கு, காரில் அத்தனை பேர் போக வர பஸ்ஸு, காரு, லாரி அத்தனையுமே வந்து செக்கிங் பண்ணுறாங்க. டிக்கியை திறந்து பார்க்குறாங்க, கார் கதவை திறந்து பார்க்குறாங்க. என்ன இங்கே என்ன வெடிகுண்டா கொண்டு போயிட்டோம்? ஒன்றுமே கிடையாது. மலையை காப்பாற்றுறதுக்காக நாங்கள் வந்து போராட்டம் பண்ணுறோம் அப்படின்னு சொன்னதுக்காக இவ்வளவு வேலைகளையும் இன்னைக்கு இங்கே இருக்கக்கூடிய திமுக அரசும் காவல்துறையும் செஞ்சுருக்காங்க. நேற்று இவ்வளவு தூரம் வேலை செஞ்ச காவல்துறை ஒரு 2 நாளைக்கு முன்னாடி தான் தமிழகத்தில் வந்து ஒரு NIA raid நடந்தது. அந்த NIA ரைடில் ISIS தீவிரவாத அமைப்புடைய தமிழகத்துடைய தலைவர் அப்படின்னு சொல்லி ஒருத்தரை கைது பண்ணுறாங்க. அவங்கெல்லாம் வந்து தமிழக காவல்துறை கண்ணுக்கு தெரியறதே கிடையாது. அதுக்கு கொஞ்ச நாளைக்கு முன்னாடி தான் திருப்பூரில் பங்களாதேஷை சேர்ந்த 75 பேர் வந்து இங்கே வேலை செஞ்சுருக்கானுங்க. வேலை செஞ்சவங்களை இவங்க கைதும் பண்ணியிருக்காங்க. கைது பண்ணி நீதிமன்றத்தில் ஆஜரானதுக்கு அப்புறமா நீதிபதிகள் அவங்களுக்கு ஜாமீன் கொடுத்துருக்காரு. ஜாமீன் வாங்கிட்டு போனவங்க தான் அவங்க எங்கே போனாங்கன்னே தெரியல. 75 பேரை காணோம். இன்னைக்கு அந்த 75 பேர் எங்கே இருக்கா, என்ன பண்ண போகிறான் அப்படிங்கிறது தமிழக காவல்துறைக்கு தெரியாது. அவங்கள கோட்டை விட்டுட்டு இருக்கிற காவல்துறை போராட்டம் பண்ணுறோம் அப்படின்னு சொன்னவங்களை வளைச்சு வளைச்சு பிடிச்சிட்டு இருக்காங்க. மதுரையில் வந்து 144 தடை உத்தரவு போட்டு திருப்பரங்குன்றம் பக்கத்தில் யாருமே வரக்கூடாது, அங்கே இருக்கிற கடையெல்லாம் மூடி அங்கே அத்தனை பேரிகார்டு வச்சு கிட்டத்தட்ட வந்து ஒரு 5000 போலீஸை குவிச்சு இது எல்லாம் நடந்துக்கிட்டு இருக்கிற போதே மதுரையில் இந்த 144 தடை உத்தரவு போடப்பட்டதை எதிர்த்து மதுரை உயர்நீதிமன்ற கிளையில் வந்து ஒரு வழக்கு தாக்கல் செய்யப்பட்டது. அந்த வழக்கை விசாரித்த நீதிமன்றம் என்ன சொல்லியிருக்கு அப்படின்னா, நீங்கள் வந்து எப்போ தான் வந்து போராட்டத்துக்கு அனுமதி கொடுப்பீங்க அப்படின்னு தமிழக அரசை பார்த்து கேட்டிருக்காங்க. அதற்கு வந்து தமிழக அரசு சொன்ன பதில் தான் வந்து மிகப்பெரிய ஷாக்கிங். தமிழகத்தில் இன்னொரு பாபர் மசூதி உருவாகக்கூடாது அப்படிங்கிறதுக்காகத்தான் நாங்கள் வந்து முயற்சி பண்ணுறோம். பாபர் மசூதி விவகாரம் மாதிரி இன்னொன்று தமிழகத்தில் உருவாகிடக்கூடாது அப்படிங்கிறதுக்காகத்தான் நாங்கள் முயற்சி பண்ணுறோம். அதனால தான் நாங்கள் வந்து போராட்டத்துக்கு அனுமதி கொடுக்கல அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் நீதிமன்றம் என்ன சொல்லியிருக்கு? நீதிமன்றம் இதை கண்டுக்காமல் நீங்கள் வந்து போராட்டத்துக்கு அனுமதி கொடுக்காமல் இருக்கிறது ரொம்ப தப்பு. இன்று மாலை 5 மணி முதல் 6 மணி வரை திருப்பரங்குன்றம்ல இல்லாமல் மதுரை பழங்கானத்தில் அவங்க போராட்டம் பண்ணிக்கலாம் அப்படின்னு அனுமதி கொடுத்தாங்க. இது அனுமதி கொடுக்கிற போதே கிட்டத்தட்ட 3 மணி 3:30 மணி ஆயிடுச்சு. அப்போ அடுத்த ஒரு மணி நேரத்தில் வந்து போராட்டம் அப்படிங்கிற ஒரு நிலைமை அப்படிங்கிறபோது சரி எத்தனை பேர் வருவாங்க அப்படின்னு யாருக்கும் தெரியல. சரி ஏதோ ஒன்று அனுமதி கிடச்சிது, நம்ம அங்கே போய் போராட்டம் பண்ணிக்கலான்னு அங்கே சுற்றி இருந்தவர்கள் எல்லாம் நேராக பழங்கானத்தம் வந்தபோது அந்த பழங்கானத்தத்தில் கூடின கூட்டத்தை பார்த்து எல்லாருக்குமே வந்து மிகப்பெரிய அதிர்ச்சி. இந்த முருகன் பாட்டில் தான் வரும், கோவிலில் அருகினில் கூடிய கூட்டங்கள் கடலா கடல் அலையா அப்படின்னு அந்த பாட்டு உங்களுக்கு ஞாபகம் இருக்கும். திருச்செந்தூரில் கடலோரத்தில் அந்த மாதிரி கடல் அலை மாதிரி இங்கே மக்கள் கூடிட்டாங்க. அந்த கூட்டத்துக்காக புறப்பட்ட எச் ராஜா, ராமஸ்ரீனிவாசன் இவங்களை எல்லாத்தையும் விட்டு வீட்டு சிறையில் வச்சுருந்தாங்க. நீதிமன்றத்துடைய ஆணைக்கு அப்புறமா அவங்களையெல்லாம் விடுவிச்சு அவங்கெல்லாம் வந்து இந்த கூட்டத்தில் கலந்துக்கிட்டு இதில் வந்து உரையாற்றினாங்க. அத்தனை மக்கள், அவங்க அத்தனை பேரையுமே வந்து இந்து அமைப்பினர்னு நீங்கள் சுருக்கிட முடியாது. அவங்க அத்தனை பேருமே வந்து இந்துக்கள், இந்து வெறியர்கள், மத வெறியர்கள் அப்படின்லாம் நீங்கள் வந்து அடையாளப்படுத்திட முடியாது. இது வந்து பொதுமக்களுடைய போராட்டமாக மாறி இருக்கு. ஏன்னா இங்கே திமுக அரசு நடந்து கொண்ட விதமும் இஸ்லாமிய அமைப்புகள் நடந்து கொண்ட விதமும் மிக முக்கியமாக ராமநாதபுரம் எம்பி நவாஸ்கனி அவர்கள் நடந்து கொண்ட விதமும் இங்கே இருக்கக்கூடிய மற்ற கட்சிகள், பாஜகவை தவிர மற்ற கட்சிகள் திமுக, அதிமுக, விசிக, தேமுதிக, தவெக, நாம் தமிழர் கட்சி, இஸ்லாமிய அமைப்புகள், காங்கிரஸ், இவங்க எல்லாரும் சேர்ந்து நடந்து கொண்ட விதம் மக்களை கோபப்படுத்தியிருக்கு. இவங்க எல்லாரும் சேர்ந்து என்ன பண்றாங்க, இஸ்லாமிய அமைப்புகளுக்கு ஆதரவு கொடுத்துட்டாங்க, நிபந்தனையற்ற ஆதரவு. இங்க என்ன பிரச்சனை ஏது எதையுமே விசாரிக்கல. அந்த இஸ்லாமிய ஆதரவு அப்படிங்கிற இடத்துல வந்து இந்த எல்லா கட்சிகளும் ஒரே அணியில் இருக்கிறாங்க.
அதை எதிர்த்து நிற்கிறது யார் அப்படின்னா இன்றைக்கி இங்கே பாஜக மட்டும்தான். அந்த கோபம் தான் நேற்று மதுரையில் கூடிய கூட்டம். அந்த கூட்டத்தை பார்த்து கண்டிப்பாக, அங்கே கூடிய கூட்டத்தை பார்த்து கண்டிப்பாக திமுகவுக்காகட்டும் இல்லை மற்ற கட்சிகளுக்காகட்டும் அவங்க எல்லாருக்குமே வந்து ஒரு திடுக்குன்னு இருந்திருக்கும். ஐயோ, இத்தனை நாள் நம்ம பண்ணிட்டு இருந்த அரசியல் வேறு, இனிமே வந்து இந்து அப்படின்னு சொல்லி அரசியல் பண்ணணும் போல இருக்கே, அந்த விஷயத்தை ஆரம்பிக்கணும் போல இருக்கே அப்படின்னு அவங்க நினச்சிருப்பாங்க. இந்த ஒரு வருஷத்தில் தேர்தல் வேறு வருது அப்படிங்கிறதுனால அவங்களும் நெத்தியில் பட்டையை போட்டுட்டு நாங்களும் இந்துக்கள் தான், நாங்களும் முருகனுக்கு காவடி எடுப்போம், நாங்களும் சபரிமலைக்கு மாலை போட்டுட்டு போவோம், நாங்களும் வந்து தீ மிதிப்போம் இப்படிங்கிற மாதிரி நிறைய நாடகங்களை வந்து இந்த கட்சிகள் செய்யக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா இங்கே வந்து இந்துக்கள் அப்படின்னு ஒரு வாக்கு வங்கி உருவாயிடுச்சு அப்படின்னா பழனிக்கே காவடி எடுப்பார் கலைஞர் கருணாநிதி அப்படின்னு திரு சோ ராமசாமி அவர்கள் என்றைக்கோ சொல்லியிருந்தார். அது அவர் என்றைக்கோ சொன்னது தான் வந்து இன்றைக்கி தீர்க்க தரிசனமாக முன்னாடி நிற்க போகுது. ஏன்னா இங்கே வந்து இந்துக்கள் அப்படிங்கிற அந்த கன்சாலிடேஷன் மட்டும் எந்த காரணத்தை கொண்டும் உருவாகிடக்கூடாது அப்படிங்கிறது தான் இந்த மொத்த கட்சிகளுடைய எண்ணம். ஏன்னா இஸ்லாமியர்கள் ஒரே கன்சாலிடேஷனாக ஒற்றுமையாக திமுகவுக்கும் காங்கிரஸுக்கும் அவங்களுக்கு ஓட்டு போடுவாங்க. கிறிஸ்துவர்கள் ஒற்றுமையாக ஒரே கன்சாலிடேஷனாக திமுகவுக்கும் காங்கிரஸுக்கும் ஓட்டு போடுவாங்க. ஆனால் இந்துக்கள் சாதி ரீதியாக பிரிஞ்சு கிடக்கணும். அவங்கள வந்து நீங்கள் இந்துக்கள் அப்படின்னு ஒற்றுமைப்படுத்தக்கூடாது, அவங்கள சாதி ரீதியாக ஒற்றுமைப்படுத்தணும். கவுண்டர் சாதியெல்லாம் ஒன்றா சேரு, வன்னியரெல்லாம் ஒன்றா சேரு, தேவர்களை எல்லாம் ஒன்றா சேரு, தலித்துகளை எல்லாம் ஒன்றா சேரு. அந்தந்த இடத்துல அந்தந்த பாக்கெட்டில் வந்து அந்தந்த சாதிகளை நிறுத்தி அவங்கள வந்து ஓட்டு வாங்கிக்குவாங்க. அப்போ இவங்க எல்லாமே தனித்தனியாக தான் இருக்கணும், சிறுபான்மையினர்கள் மட்டும் ஒற்றுமையாக இருப்பாங்க. இதுதான் இவங்களுக்கு வேணும். ஆனால் இங்கே தான் வந்து இந்த இந்துக்கள் ஒற்றுமை அப்படிங்கிற அந்த விஷயம் இங்கே நடந்துருச்சு அப்படின்னா இங்கே நடக்க போகிற அரசியலே வேறு. நேற்று வரைக்கும் இந்த விவகாரத்தில், திருப்பரங்குன்றம் விவகாரத்தில் கருத்து சொல்லாத பலரும் நேற்று அந்த கூடிய கூட்டத்தை பார்த்த உடனே உடனே வந்து கருத்து சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. பத்தியா பாஜகவினர் வந்துடுவாங்கன்னு சொன்னேன்ல, வந்துட்டாங்க, இவங்கெல்லாம் வந்து கலவரம் பண்ண போகிறாங்க, இவங்கெல்லாம் அதை பண்ண போகிறாங்க, இவங்கெல்லாம் இதை பண்ண போகிறாங்க, ஒற்றுமையாக இருந்த மக்களை வந்து பிரிக்க போகிறாங்க, இதெல்லாம் பேச ஆரம்பிச்சிட்டாங்க. ஏன்ப்பா நேற்று வரைக்கும் நீ கருத்து சொல்ல? அந்த திருப்பரங்குன்றம் மலை சிக்கந்தர் மலைன்னு ஒருத்தர் வந்து சொல்லிட்டு போனாரு, அதை பற்றி நீ கருத்து சொல்லியிருக்கலாம்ல. அங்கே போய் மேலே போயிட்டு அசைவம் சாப்பிட்டு ஃபோட்டோ எடுத்து போட்டாரு, அதை பற்றி நீ கருத்து சொல்லியிருக்கலாம்ல. இல்லை இந்த சர்ச்சைகளுக்கு திமுக அரசுடைய முடிவு என்ன, அதை பற்றி நீ கருத்து சொல்லியிருக்கலாம்ல. ஏதோ ஒரு முடிவு எடுத்திருக்கலாம்ல. கோர்ட்டில் போய் இன்னொரு பாபர் மசூதி உருவாக்கிடக்கூடாது அப்படின்னு சொல்லக்கூடிய அரசாங்கம் ஒரு முடிவு எடுத்திருக்கலாமே.
இந்த இடம் இந்துக்களுக்குத்தான் சொந்தம், இந்த கோயில் மலை முருகனுக்குத்தான் சொந்தம். அங்கே வந்து தர்கா இருக்கலாம், தர்காவுக்கு போய் இவங்க வழிபடலாம், ஆனால் அங்கு ஆடு மாடு கோழி இவங்க இதெல்லாம் பலியிடுதல் கூடாது. இந்த முடிவை அறிவிச்சிருந்தாங்க அப்படின்னா இந்த போராட்டமே நடந்திருக்காது. ரொம்ப எளிமை. ஏன் அந்த முடிவு எடுக்க முடியல திமுகவால்? அதை திமுகவை பார்த்து இந்த கேள்வியை நீங்கள் கேட்டிருக்கலாம் இல்லையா? ஆனால் எதையுமே கேட்காம இன்றைக்கி அந்த கூட்டம் கூடின உடனே இவங்களுக்கு ஏற்பட்ட அந்த பதட்டம் தான் இவங்களை இப்படி பேச வைக்குது, இப்படி எழுத வைக்குது. இன்னும் நிறைய பேர் பேசுவாங்க, நீங்களும் பொறுத்திருந்து பாருங்கள். ஹிந்து உணர்வோடு இருக்கணும் அப்படின்னு சொன்னாலே உடனே வந்து சிறுபான்மையினர்களுக்கு எதிரி, கிறிஸ்தவர்களுக்கு எதிரி, இஸ்லாமியர்களுக்கு எதிரி அப்படின்னு வந்து இங்கே ஒரு நெரேட்டிவ் செட் பண்ணிகிட்டே இருக்கிறாங்க. அந்த மாதிரிலாம் எதுவுமே கிடையாது. இஸ்லாமிய சகோதரர்கள் அங்கே இருக்கிற தர்காவுக்கு நீங்கள் போயிட்டு வாங்க, அது வந்து எப்படி வந்தது ஏன் வந்தது அப்படிங்கிறத நம்ம இப்போ பேசி தான் ஆகணும். ஓகே, பேசுவோம். ஆனால் இப்போ அங்கே இருக்குது, நீங்கள் தாராளமாக போயிட்டு வாங்க. ஆனால் எங்களுடைய உணர்வுகளை மதியுங்கள், எங்களுடைய சடங்குகளை நீங்கள் மதித்து நடந்துக்கோங்க அப்படிங்கிறது தான் நம்மளுடைய கோரிக்கை. ஈவன் அங்கே மதுரையில் நேற்று கூடியிருந்த அத்தனை இந்துக்களின் கோரிக்கையும் அதுவாக தான் இருக்கும். நீங்கள் தாராளமாக உங்கள் கடவுளை வணங்குங்க, எங்களுடைய மத நம்பிக்கைகளையோ சடங்குகளையோ நீங்கள் குறுக்க வராதிங்க அப்படிங்கிறது தான் நம்மளுடைய கோரிக்கை. அதற்கு சாட்சி தான் மதுரையில் கூடின கூட்டம். தமிழகத்தில் இதுவரை நடந்து வந்த அரசியலை மாற்றி வேறொரு அரசியலை, ஒரு மாற்று அரசியலை முன்னிறுத்தப் போவதற்கான அறிகுறி தான் நேற்று மதுரையில் கூடிய கூட்டம். நன்றி.